தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர் குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி அட்டவலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கு அந்த mahashivratri சிறப்பு சத்சங்கத்தினுடைய இரண்டாவது பகுதி. இந்த போன தடவை நம்ம பார்த்தது ஜோதிர்லிங்கத்தினுடைய 12 ஜோதிர்லிங்கங்களுடைய சிறப்புகளை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு சிவ பூஜை சம்பந்தமான சில கேள்விகள், அதற்கான பதில்கள், அதற்கான விளக்கங்கள். அடுத்தது சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்வது வீணா அப்படின்ற சில பேருடைய கேள்விக்கான பதில், அதனுடைய உள்ளார்ந்த சாஸ்திரம். அப்புறம் சிவபிண்டிக்கு செய்யப்படும் பூஜை என்பது லிங்கத்திற்கான பூஜையா, இது போன்ற கேள்விகள், சந்தேகங்கள், அதனுடைய விளக்கங்களை இன்றைக்கு நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அதோட சிவ பூஜையினுடைய முக்கியத்துவம், மகத்துவம், அதனுடைய தாத்பரியம், இது போன்ற பல விஷயங்களை நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முதலாவது பகவான் சிவனுடைய பூஜை வழிமுறைகள் சம்பந்தமாக எந்த காரியங்களுடைய சாஸ்திரம் அதிகபட்சமான மக்களுக்கு தெரிவதில்லையோ, ஆனா நம்ம பண்றோம், ஆனா அது ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோம் அப்படின்றது நமக்கு தெரிவதில்லை. அது போன்ற சில விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம். அது முதலாவதாக பகவான் சிவனினுடைய சிருங்க தரிசனம். அந்த சிருங்க தரிசனம் என்பது என்ன அப்படின்னா, அந்த நந்தியினுடைய கொம்புகளுக்கு இடையே நம்முடைய விரல்களை வைத்து அதற்கு இடையே அந்த சிவ தரிசனத்தை செய்து கொள்வது, அதுதான் சிருங்க தரிசனம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்ப சிருங்க தரிசனத்தினுடைய காரணத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பு அதனுடைய சாஸ்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். அதை எவ்வாறு பண்ண வேண்டும் அப்படின்றத முதல்ல தெரிந்து கொள்ளலாம். இது ஸ்ரீ குரு சரித்திரத்தைப்படி சிருங்க தரிசனம் செய்யும் பொழுது நந்தி பகவானுக்கு பின்னால் நின்று கொண்டு மண்டியிட்டு உட்கார்ந்து அல்லது நின்று கொண்டு இடது கையை நந்தியின் பின்புறத்தில் அவருடைய அந்த பின்புறத்தில் வைத்துக் கொண்டு வலது கை ஆள்காட்டி விரல் மற்றும் அந்த கட்டை விரல், இந்த இரண்டு விரல்களை அந்த நந்தியினுடைய கொம்புகளின் மேல் வைத்து அதற்கு இடையே உள்ள அந்த இடைவெளியின் மூலமாக சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். இதுதான் சிருங்க தரிசனம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது இதுல முக்கியமா சிவன் கோவிலில் நுழைந்த பிறகு முதலில் நந்தி தரிசனம், நந்தி பகவானை தரிசனம் செய்து கொள்வதனால நமக்குள்ளும் அவரை போலவே ஒரு பணிவு உணர்வு நமக்குள்ளும் ஏற்படுகிறது. அந்த பணிவோடு கூட அந்த சிருங்க தரிசனத்தை செய்யும் பொழுது நமக்கு அதிக பலன் கிடைக்கிறது. அடுத்து இன்னொரு முக்கியமான கேள்வி, சிவலிங்கத்திற்கு அரை பிரதட்சணம் செய்யப்படுகிறது. அதாவது மற்ற தெய்வங்களுக்கு எல்லாம் நம்ம முழு பிரதட்சணம் செய்கிறோம் இல்லையா, ஆனா சிவபெருமானுக்கு அர்த்த பிரதட்சணம் அப்படின்றது அரை பிரதட்சணமா நம்ம செய்கிறோம். அது ஏன் அப்படின்னு அதையும் தெரிந்து கொள்ளலாம். பகவான் சிவனுடைய பிரதட்சணம் சந்திரகலை, அதாவது சோமசூத்ரி அப்படின்னு சொல்வார்கள். பிறைச்சந்திரனை போன்று வளைந்து அரை பிரதட்சணமாக, அரைவட்ட பிரதட்சணமாக அது இருக்கிறது. அது எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, அந்த பிரதட்சணத்தை முதலில் இடப்புறமாக ஆரம்பித்து அந்த பகவானை சுற்றி சென்று அந்த ஜலம் விழும் இடம் வரை சென்று அதை தாண்டாமல் திரும்பி மறுபடியும் அதே இடத்திற்கு வருவது. இது ஒரு முழு பிரதட்சணம் ஆகிய ஒரு பிரதட்சணம் முடிவடைகிறது இதோட. இது மனிதர்கள் நிர்மாணித்த சிவலிங்கங்களுக்கு தான் இந்த மாதிரியான அர்த்த பிரதட்சணம் செய்ய வேண்டும். அதுவே இப்போ ஸ்வயம்பு லிங்கமாக இருந்தாலோ இல்லது வீட்டில் நம்ம சிவலிங்க பூஜை செய்தாலோ இந்த மாதிரி அர்த்த பிரதட்சணம் செய்ய வேண்டிய அவசியம், அந்த நியமம் கிடையாது. இது அபிஷேக நீர் வெளியே விழும் இடத்தில் ஏன் அதை தாண்டக்கூடாது அப்படின்னா, அந்த இடத்துல சக்தி பிரவாகம் அதிக அளவு ஏற்படுகிறது. அப்போ அதை தாண்டும் பொழுது என்ன ஆகிறது, அந்த வீரிய உற்பத்தியிலும் பஞ்ச பிராணனிலும் அது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதனுடைய பரிணாமமாக ஒருவருக்கு திடீரென்று மயக்கம் ஏற்படுதல், உடலில் உஷ்ணம் ஏற்படுதல், பற்கள் கிடுகிடுத்தல், எலும்பு வளைந்து போதல், இது போன்ற ஒரு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த மனிதர்கள் நிர்மாணித்த இது போன்ற அந்த சிவலிங்க கஷேத்திரங்களில் இந்த சோமசூத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரை பிரதட்சணத்தை செய்வது நியமம், அது செய்வது நல்லது. அடுத்து இன்னொரு முக்கியமான கேள்வி, மகா சிவராத்திரியில் ஆன்மீக சாஸ்திரிய மகத்துவம் என்ன, அதுவும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதாவது மகா சிவராத்திரியில சிவன் எந்த அளவு நேரம் ஓய்வு எடுக்கிறாரோ அந்த காலத்தை பிரதோஷம் அல்லது நிஷித்த காலம் அப்படின்னு கூறுவார்கள். ஓய்வெடுக்கிற நேரம்னா என்னதுன்னா, அவர் அவர் எப்பொழுதும் இருக்கக்கூடிய தியான நிலையிலிருந்து சமாதி நிலைக்கு அவர் செல்கிறார். பூமியில் இந்த காலம் சாதாரணமாக 1 முதல் 1.5 மணி நேரம் உள்ளது. இந்த காலத்துல, இந்த குறிப்பிட்ட பிரதோஷ காலத்துல எந்த ஒரு சாதனை வழியை செய்தாலும், ஞானம் இல்லாத ஒன்றும் தெரியாமல் உபாசனை செய்தாலும், அல்லது உபாசனையில் ஏதாவது தவறு தோஷங்கள் இருந்தாலும் கூட 100 மடங்கு அதிக பலன் ஏற்படுகிறது. ஏன் அப்படின்னா, அன்றைய தினத்தில் mahashivratri தினத்தில் மற்ற தினங்களை காட்டிலும் அந்த சிவ தத்துவம் 1000 மடங்கு அதிக அளவு செயல்பாட்டில் உள்ளது. அதனால அந்த mahashivratri தினத்தில் செய்யப்படும் அந்த சிவ உபாசனையால் சிவ தத்துவம் அதிக அளவு ஈர்க்கப்படுகிறது. இந்த காலத்தில் சிவ தத்துவத்தை அதிக பட்சம் ஆகர்ஷிக்கக்கூடிய அந்த வில்வ இலைகள், வில்வ தளங்கள், அப்புறம் வெள்ளை பூக்கள், தும்பை பூ போன்ற அந்த வெள்ளை நிற பூக்கள், இவைகளை அர்ப்பணிக்கும் பொழுது அந்த சிவ தத்துவம் மேலும் அதிக அளவு அந்த இடத்துல ஆகர்ஷிக்கப்படுகிறது. இதன் மூலமா அந்த சுற்றுப்புற சூழலில் உள்ள சிவ தத்துவம் அங்க ஆகர்ஷிக்கப்படுவதனால அந்த அந்த இடமே மிகவும் பவித்திரமானதாக, தூய்மையானதாக மாறுகிறது. அதோடு கூட சிவ தத்துவத்தினால அந்த தீய சக்திகளிலிருந்து நமக்கு முழுமையான பாதுகாப்பு கிடைக்கிறது. mahashivratri தினத்தில் சிவ தத்துவம் அதிகபட்ச அளவு செயல்பாட்டில் இருப்பதனால ஆன்மீக சாதனை புரிபவர்களுக்கு இது மிகவும் ஒரு முக்கியமான காலம். ஏன்னா அந்த சமயத்துல நம்ம ஆன்மீக சாதனை, ஆன்மீக பயிற்சி, நாமஜபம், ஸ்தோத்திர பாராயணம் இவற்றை செய்வதன் மூலமாக நமக்கு பல மடங்கு அதிக அளவு பயன் கிடைக்கிறது. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், சிவன்னாலே வில்வ தளங்கள், வில்வ பத்திரம் சொல்லக்கூடிய அந்த வில்வ இலைகள் சிவனோட நம்ம கண் முன்னாடி வருது. அது சிவலிங்கத்தின் மீது அந்த வில்வார்ச்சனை செய்வதனுடைய சாஸ்திரம் என்ன, அதையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். mahashivratri அன்று சிலர் சிறப்பாக அந்த வில்வார்ச்சனை செய்வார்கள். வில்வார்ச்சனைனா என்ன அப்படின்னா, அந்த ஒரு சிவனுடைய நாம ஜபத்தை கூறிக்கொண்டே ஒவ்வொரு வில்வதளத்தை சிவனின் மேல் அர்ச்சிப்பது. இவ்வாறு அர்ச்சனை செய்து அந்த சிவலிங்கத்தையே முழுவதுமாக மறைத்தும் விடுவார்கள். இது வில்வார்ச்சனை அப்படின்னு சொல்லப்படுகிறது. வில்வ மரத்தினுடைய சிறப்பு என்னன்னா, அது தெய்வீக தன்மை பொருந்திய ஒரு மரம். அதனால அந்த வில்வ தளங்களை பறிக்கும் பொழுது அதற்கு முன்னால் அந்த வில்வ மரத்திடம் பிரார்த்தனை செய்துவிட்டு பிறகே பறிக்க வேண்டும். அதுக்கப்புறம் அதை எப்படி நம்ம அர்ப்பணிக்க வேண்டும், அதுலயும் ஒரு வழிமுறை இருக்கு. அந்த சிவ பூஜை சமயத்துல வில்வ பத்திரத்தை கவிழ்த்து அதனுடைய காம்பு நம்மை நோக்கி இருக்குமாறு அதை அர்ச்சனை செய்ய வேண்டும். அந்த வில்வ தளத்தை ஏன் கவிழ்க்க வேண்டும் அப்படின்னா, அதை கவிழ்த்து அதை வில்வ பத்திரத்தை அர்ப்பணிப்பதனால அதிலிருந்து நிர்குண நிலையிலான அதிர்வலைகள் அதிக அளவு வெளிப்படுகின்றன. சகுனத்தை காட்டிலும் நிர்குணம் அதிக சக்தி வாய்ந்தது, அதிக அளவு மகத்துவம் நிறைந்தது. அதனால வில்வ பத்திரத்தால் பக்தர்களுக்கு அதிக அளவு பயன் ஏற்படுகிறது.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம வந்து கவனத்துல கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, திங்கட்கிழமை, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, சதுர்தசி மற்றும் அமாவாசை ஆகிய திதிகளிலும் சங்கராந்தி போன்ற அந்த புண்ணிய தினங்களிலும் வந்து இந்த வில்வ பத்திரத்தை பறிக்க கூடாது என்பது வந்து நியமம். அப்ப வில்வ பத்திரமான சிவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று இல்லையா? அந்த அன்றைய திதிகளை பறிக்க கூடாதுன்னு என்ன பண்ணலாம்னா, முன்பே பறித்து வைக்கப்பட்ட அந்த வில்வ தளங்களை உபயோகிக்கலாம். ஏன்னா வில்வ தளம் மற்றும் அது வந்து அதனுடைய சிறப்பு என்னன்னா, அது காய்ந்து போனால் கூட அதை வந்து பூஜைக்கு உபயோகப்படுத்தலாம். அது வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா அதுல அந்த தெய்வங்களுடைய தத்துவம் அதிகபட்ச அளவு ஈர்க்கப்பட்டதும் அல்லாமல் அதை பறித்து வைக்கும் பொழுது ரொம்ப நீண்ட நாள் வந்து அந்த தெய்வ தத்துவம் அதிலேயே நீடித்துள்ளது. அதனாலதான் ஏற்கனவே பறித்த அந்த வில்வ தளங்களை நம்ம வந்து உபயோகிக்கலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான கேள்வி, தர்மத்திற்கு விரோதமானவர்கள் வந்து சிவபூஜை சம்பந்தமான சில கண்டனங்களை தெரிவிக்கின்றனர். இது பற்றியும் இதனால என்ன ஆகுறதுன்னா, உண்மையான இந்து பக்தர்கள் மனதுல கூட சில சமயங்கள்ல ஒரு சஞ்சலம் ஏற்படுகிறது. அதை வந்து போக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதனுடைய உண்மை என்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். சிவலிங்கம் சம்பந்தமாக இந்துக்கள் வந்து லிங்கத்தை, அதாவது இந்துக்கள் அந்த லிங்கம்னா என்னது, ஆண்குறியை பூஜிக்கின்றனர் அப்படின்ற ஒரு வக்கர அர்த்தத்தை கொண்டு சிலர் வந்து கண்டனம் தெரிவிக்கின்றனர். இது சம்பந்தமாக உண்மை என்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப சிவபிண்டி ரூபத்தில் உள்ள சிவலிங்கம் வந்து என்ன அப்படின்னா, பொங்கி பெருகும் அந்த சக்தியினுடைய சக்தி பிரவாகத்தினுடைய ஒரு சின்னமாக அது வந்து விளங்குகிறது. இதுக்கு நம்ம வந்து அணுக்கருவி, அதாவது அணு குண்டை செலுத்தக்கூடிய அந்த அணுக்கருவி அதனுடைய உருவ அமைப்பை பார்த்தா அது வந்து அந்த லிங்க ரூபத்திலேயே சிவலிங்கத்தை ஒத்து இருக்கும். லிங்கம் என்றால் சம்ஸ்கிருதத்தில் வந்து அடையாளம், சின்னம் என்ற அர்த்தமே தவிர இவர்கள் கூறிய அந்த வக்ர புத்தியோட வந்து ஆண்குறியை குறிக்காது இந்த இடத்துல. இப்ப எப்படி ஆண்பால் என்பது ஆணின் சின்னமாகவும் பெண்பால் என்பது பெண்ணை குறிக்கும் ஒரு சின்னமாகவும் உபயோகப்படுகிறது. அதுலயும் இப்ப பெண்பாலுடைய அர்த்தம்னா அது வந்து பெண்ணை குறிப்பது மட்டுமல்ல, இப்ப ஏதாவது ஒரு பொருளையும் பெண்பாலில் உள்ள ஒரு பொருளையும் குறிப்பதற்கு அது வந்து பயன்படுகிறது. இப்படி உதாரணத்துக்கு வந்து நதி, கொடி இவற்றையும் வந்து நம்ம பெண்பாலாக குறிப்பிடுகிறோம். அதே போல ஆண்பால் என்றால் அது வந்து ஆணை குறிப்பது மட்டுமல்ல, அது வந்து மலை, அதாவது ஹிமாச்சல மலை அல்லது வந்து அரச மரம், இது போன்ற அந்த மலை மரங்களையும் வந்து ஆண்பாலில் வந்து குறிக்கக்கூடிய ஒரு வழக்கம் உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது சிவலிங்கம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது பகவான் சிவனுடைய சின்னம், அடையாளம் அப்படின்றதுதான் அதனுடைய அர்த்தம். பகவான் சிவன் என்பவர் வந்து சூன்யம், ஆகாயம், அனந்தம், பிரம்மாண்டம் மற்றும் உருவமில்லாத அந்த பரம புருஷனுடைய சின்னமாக விளங்குபவர் தான் அவர்.
இது போன்று சிவலிங்கமும் பகவான் சிவனின் சின்னமாக விளங்குகிறது. அந்த அனந்தமான சூன்யத்தை, ஆகாயத்தை, பரம புருஷனுடைய சின்னத்தை வந்து சின்னமாக உருவகப்படுத்தி அது வந்து சிவலிங்கமாக நம்ம வந்து பூஜித்து வழிபடுகிறோம். அதுதான் அதனுடைய உண்மையான தாத்பரியம். ஸ்கந்த புராணத்தில் ஆகாயமே லிங்கமாகும் அப்படின்னு கூறப்பட்டுள்ளது. சிவலிங்கம் என்பது சுற்றுப்புற சூழலுடன் அந்த எப்பொழுதும் சுழலுகின்ற இந்த உலகம் மற்றும் அனைத்தும் அனந்தமான இந்த பிரம்மாண்டம் எல்லாமே வந்து சுற்றி கொண்டிருக்கிறது. அப்ப அது சுற்றும் பொழுது அதற்கு வந்து ஒரு அச்சு தேவை இல்லையா? அச்சு இருந்தா தானே வந்து எல்லாமே சுழலும். அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்டங்கள் வந்து சுழலும் பொழுது அதற்கு அச்சாணியாக இருப்பது எதுனா இந்த சிவலிங்கம் தான். இந்த சிவலிங்கத்தின் சுற்றி நான்கு புறமும் அனைத்து பிரம்மாண்டங்களும் சுழல்கிறது. அதாவது அவை எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக, ஆதார ஸ்தம்பமாக விளங்குவது இந்த சிவலிங்கம். பூமி எதை ஆதாரமாக கொண்டுள்ளதோ அதே போல அனந்தமான சூன்யத்திலிருந்து உற்பத்தியாகி அதிலேயே லயமாகி விடுவது வந்து அதை வந்து நம்ம லிங்கம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அந்த சிவலிங்கத்திலிருந்து தான் எல்லாமே உற்பத்தி ஆகி அதிலேயே வந்து லயமாகிறது. அதை குறிக்கும் முகமாகத்தான் வந்து அது வந்து அந்த சிவலிங்கம் அப்படின்றது உருவாகியுள்ளது. இப்போது அந்த சிவலிங்கத்தினுடைய உண்மையான அர்த்தம் பற்றி நம்ம வந்து தெரிந்து கொண்டோம். சிவலிங்கம் என்பது அதனால லிங்கம் அந்த ஆண்குறியை குறிக்கும் ஒரு சொல் இல்லை. இது நம் நம்பிக்கையை குலைப்பதற்காக தர்ம விரோதிகளால் கூறப்படும் ஒரு பொய் துர்பிரச்சாரமாகும். நமக்கு தெரியும், ஒரே வார்த்தைக்கு வந்து பார்த்தோம்னா பல்வேறு மொழிகளில் பல்வேறு அர்த்தங்கள் வந்து உள்ளன. இப்போ உதாரணமாக ஹிந்தியில் சூத்திர அப்படின்ற அந்த வார்த்தைக்கு வந்து கயிறு, நூல் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா அதுவே கணித சூத்திரம் அப்படின்னும் பொழுது அதனுடைய அர்த்தம் மாறுபடுகிறது. இன்னொரு அர்த்தத்துல ஏதாவது ஒரு பாஷ்யம் அல்லது ஒரு படைப்பை குறிப்பதற்கும் சூத்திரம் அப்படின்ற அந்த பெயர் வந்து உபயோகப்படுகிறது. அதோட சம்பத்தி, நோக்கம் இது போன்ற அர்த்தங்களிலும் அந்த சூத்திரம் வந்து உபயோகப்படுகிறது. அதனால அதே போல சிவலிங்கத்தினுடைய சந்தர்ப்பத்துல அந்த லிங்க சப்தம் வந்து சிவனுடைய அடையாளம், சிவனுடைய சின்னம் என்ற அர்த்தத்துலதான் வருகிறதே தவிர வேறு எந்த ஒரு அர்த்தத்திலும் அது வந்து வரவில்லை. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நம்ம பிரம்மாண்டத்துல வந்து இரு முக்கிய விஷயங்களே நிறைந்துள்ளன. ஒன்று அந்த ஸ்தூலமாக இருக்கக்கூடிய பொருட்கள், மற்றொன்று சக்தி, அதை இயக்கக்கூடிய சக்தி. இவை இரண்டும் சேர்ந்ததுதான் இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சக்தி மற்றும் பொருட்கள் அது வந்து நம்முடைய அதுல வந்து நம்ம உடலை எடுத்துட்டா கூட நம்முடைய உடல் வந்து பொருட்களால் ஆனது. அதுவே ஆத்மா வந்து சக்தி ஸ்வரூபமானது. இவை இரண்டும் இணைந்ததை நாம அந்த மனிதன் என்பவன் வந்து உருவாயிருக்கிறான். அதே போல சிவன் என்பது வந்து பதார்த்தத்தின் சின்னமாகவும் தேவி வந்து சக்தியினுடைய ஸ்வரூபமாகவும் ஒன்று சேர்ந்து உருவானதையே வந்து சிவலிங்கம் என்ற உருவத்தில் நாம வந்து வழிபடுகிறோம். அது வந்து சிவசக்தி ஐக்கிய ரூபம் வந்து சிவலிங்கம். பிரம்மாண்டத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் சக்தியும் சிவலிங்கத்திற்குள் அடக்கம். உண்மையில் சிவலிங்கமே நம்முடைய பிரம்மாண்டத்தினுடைய உருவகமாக விளங்குகிறது. அதோட வேதத்துல வந்து பல இடங்கள்ல பரமபிதாவான அந்த பரமாத்மாவை ஒரு ஸ்தம்பமாக, ஆதார ரூபமாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. இப்போ நம்மளுக்கு தெரியும், சிவனுக்கு ஒரு பேர் வந்து ஸ்தானுமால்யன், அதாவது கிளைகளே இல்லாத மரம் அப்படின்ற ஒரு பொருள்ல வந்து ஸ்தானுமால்யன் அப்படின்னு சிவனுக்கு ஒரு பெயர் உண்டு. அதேதான் வேதத்துல அந்த சிவஸ்வரூபத்தை, அந்த பரம்பொருளை ஒரு ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு ஸ்தம்பமாக அது வந்து வர்ணிக்கப்பட்டுள்ளது. அதாவது அவரே எல்லா சாத்வீக குணங்களின், சகல கல்யாண குணங்களின், சுப இயல்புகளின் இருப்பிடமாக திகழ்பவர். இக்காரணத்தினால்தான் இந்து கோவில்கள்ல மற்றும் ஹிந்து ஸ்தாபனங்கள்ல வந்து பார்த்தோம்னா நிறைய அந்த கலை நுணுக்கத்தோடு கூடிய ஸ்தம்பங்கள், அந்த தூண்கள் அதிக அளவு காணப்படுகின்றன. யாருக்கு சிவலிங்கத்தை பார்த்தால் அந்த ஆணினுடைய ஆண்குறி அப்படின்ற ஒரு நினைப்பு வருகிறதோ அவர்களுக்கு வந்து மற்ற அது போன்ற எந்த ஒரு இதை பார்த்தாலும் அது போன்ற நினைவு தான் அவங்களுக்கு தோன்றுகிறதா? அதுல அதாவது இதுல இருந்து என்ன தெரிகிறதுனா, இது வந்து ஒரு மனித விகாரம், ஒரு மனித மனத்தினுடைய நோய் சம்பந்தமான விஷயம். அதனால அவர்கள் வந்து அவர்களுடைய கண்ணோட்டத்தை மாற்றிக்கொள்வதற்கு அதற்கான சிகிச்சையை அவர்கள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்ம வந்து சொல்ல முடியும். அடுத்து இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, சிவலிங்கம் வந்து ஜோதிக்கு சமானமாக கூறப்படுகிறதே, அது ஏன்? அது வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்ப யோக சாதனையில வந்து என்ன செய்வார்கள்னா, அக்னியினுடைய ஜோதியில ஒருவருடைய அந்த கவனத்தை செலுத்தி அந்த மனதை அதில் ஒருங்கிணைக்க முயற்சிப்பார்கள். அந்த தியான நிலைக்கு செல்வதற்கு முயற்சிப்பார்கள். அந்த அக்னி ஜோதியே சிவலிங்க ரூபமானது. இதனுடைய தெளிவான ஆதாரம் வேதத்தில் உள்ளது. அந்த ஜோதி ரூபமாக, அந்த அடிமுடி காணாத ஒரு ஸ்தம்பமாக, நெருப்பு பிழம்பாக அந்த இறைவன் தோன்றினார் அப்படின்ற அந்த வர்ணனை வேதத்தில் வருகிறது. சிவலிங்கம் அத்தகைய ஜோதி ஸ்தம்பமே. எப்படி அக்னி ஜோதியில் மனதை ஒருமுகப்படுத்த முயற்சிக்கிறோமோ அதே போல அந்த சிவலிங்க ஸ்வரூபத்தில் நம்முடைய மனதை வந்து லயிப்பதற்கு நாம் வந்து முயற்சிக்க வேண்டும். நம்முடைய நல்ல உணர்வுகளை அதனோடு ஒன்றிணைக்க வேண்டும். இக்காரணத்தினால்தான் சிவலிங்கத்தை வந்து நம்ம வந்து ஜோதிர்லிங்கமாகவும் வழிபடுகிறோம். ஏன்னா ஜோதி ஸ்வரூபம் தான் அது அப்படின்றதுனால அதை ஜோதிர்லிங்கமாக கூறுகிறோம். ஜோதி என்பது என்ன? நமக்குள் இருக்கும் அஞ்ஞான இருளை விலக்கி நமக்குள் அந்த ஞான ஒளியை பரவச் செய்வது எதுவோ அதுதான் வந்து அந்த ஜோதி. அத்தகைய ஜோதி ரூபமாக விளங்குபவரே சிவபெருமான். அது அவருடைய அந்த உருவகம் தான் அந்த சிவலிங்கம்.
ஆத்ம ஞானம் அடையும் பொழுது நமக்குள்ள அந்த ஆத்ம ஜோதி சுடர் விடுகிறது இல்லையா? இத்தகைய யோக சித்தி பெற்ற உன்னத புருஷர்கள் பல அற்புதங்களை வந்து நிகழ்த்தியுள்ளனர். அது வந்து நம்ம நிறைய பார்த்திருக்கோம். இக்காரணத்தினால சிவன் வந்து எல்லா யோக சித்திகளின் ஊற்றுக்கண்ணாக காணப்படுகிறார். பல ஹட்ட யோகிகள் வந்து அந்த தீபத்தினுடைய முனையை அது வந்து கவனத்தில் செலுத்தி அதுல வந்து மனதை லயிக்க முயற்சிப்பார்கள். ஆனா தீப ஜோதியில என்ன ஒரு விஷயம்னா, சில சமயங்கள்ல வந்து அது வந்து ஆடும், அசையும். அந்த சஞ்சலப்படும் பொழுது நம்மால வந்து மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு இயலாத காரியமாக இருக்கும். ஆனா அதுவே ஜோதி ரூபமாக, அதே ஜோதி ஸ்வரூபமாக அந்த சிவலிங்கம் விளங்குவதனால அதுல வந்து சிவலிங்கத்தில் நம்ம மனதை தியானம் செலுத்தும் பொழுது எந்தவித தடையும் இல்லாமல், எந்தவித சஞ்சலமும் இல்லாமல் நம்மால வந்து தியானம் செய்ய முடிகிறது. ஆனா அந்த முகல் காலத்துல சில வக்ர எண்ணம் கொண்டவர்கள் வந்து இது வந்து ஆண்குறி என்ற ஒரு பொய் புனை சுருட்டு கதைகளை வந்து கற்பித்தி உள்ளதுனால அதை அறியாத இந்துக்கள் மனதுல வந்து அந்த பிரமை சில பேர்ல வந்து அது இருக்கு. அதை தெளிவுபடுத்தணும் என்ற நோக்கத்தோடு தான் இன்றைக்கு அதனுடைய விளக்கங்களை வந்து நம்ம இன்றைக்கு பார்த்தோம். விளக்கு சுடரின் விளக்கு வந்து எப்படி அந்த ஜோதிக்கு வந்து ஆதாரமாக அந்த விளக்கு உள்ளது. ஜோதி சுடர்விட்டு பிரகாசிப்பதற்கு அதற்கு தேவையான ஆதாரத்தை அந்த விளக்கு கொடுக்கிறது. அதே போல இந்த பிரம்மாண்டமான ஸ்தம்பத்திற்கு நிற்பதற்கு ஒரு ஆதாரம் தேவை. அது வந்து பிரம்மாண்டமான ஸ்தம்பம்னா அந்த நெருப்பு பிழம்பு, அது வந்து அதற்கு ஒரு ஆதாரம் தேவை இல்லையா? இல்லையே என்ன ஆகும், அந்த ஸ்தம்பம் வந்து கீழே விழுந்து விடும். அதனால அந்த அந்த நெருப்பு பிழம்பாக ஸ்தம்பமாக நிற்கக்கூடிய அந்த சிவத்திற்கு ஆதாரமாக விளங்கக்கூடிய அந்த வலிமை எது அப்படின்னா அந்த ஆவுடையார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி ஸ்வரூபம். அதுதான் வந்து எப்படி விளக்கு ஜோதிக்கு ஆதாரமாக உள்ளதோ அதே போல அந்த லிங்கத்திற்கு ஆதாரமாக ஆவுடையார் என சொல்லக்கூடிய அந்த தேவியினுடைய ஸ்வரூபம் உள்ளது. அதனால ஒரு விதத்துல சிவசக்தி ஐக்கிய ரூபமாக அந்த சிவலிங்கம் திகழ்கிறது. அதுவே இந்த சிவசக்தி சம்பந்தத்தின் மூல தத்துவம் இதுதான். சிவசக்தி இணைவதனாலதான் அந்த படைப்பு உருவாகிறது. அவர்கள் பிரியும் பொழுது அந்த அழிவு லயமும் ஏற்படுகிறது. இந்த சிவசக்தியே வந்து மித்திர வருணனாக, அக்னி சோமனாக, உஷ்ணம் குளுமையாக, தியுலோகம் பிருத்விலோகம் போன்ற பல ரூபங்களில் பரிணமித்து படைப்பு மற்றும் பிரளயத்தை அவர்கள் வந்து உருவாக்குகின்றார்கள். அதுதான் அதனுடைய தாற்பயம். இப்ப அடுத்து பகவான் சிவனுடைய சம்பந்தப்பட்டமான சில கதைகள் சம்பந்தமாக சில கேள்விகள் அதெல்லாம் எழுப்பப்படுகின்றனவே, அது பற்றி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சிவன் மற்றும் சக்தி சம்பந்தமாக பல இதிகாச கதைகள் வந்து சிவபுராணத்தில் நம்ம வந்து காணலாம். சில வந்து மிகவும் அழகானவை, அதுவே சில கதைகள் வந்து மிகவும் புரிந்து கொள்வதற்கு கடினமாக இருக்கக்கூடியவை. அதனால நம்ம வந்து எதை நம்ம வந்து ஆதாரமாக கொள்வது அப்படின்னா, எது வேதத்தை அனுசரித்து நாம நம்மால புரிந்து கொள்ள முடிகிறதோ அதை நாம வந்து எடுத்துக்கொள்ளலாம், மற்றவற்றை நம்ம வந்து விட்டு விடலாம். அதுதான் வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒன்று. அடுத்து ஒரு கேள்வி வந்து, இன்று பலர் வந்து mahashivratri என்று ஒரு கருத்தை வெளியிடுகிறார்கள். அது என்ன அப்படின்னா, mahashivratri என்று சிவனுக்கு வந்து பாலபிஷேகம் செய்யப்படுகிறது. அது பாலை வீணாக்குவதற்கு பதிலாக அதை வந்து அனாதை குழந்தைகளுக்கு கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு கருத்தை வந்து பலர் கூறுகின்றனர். அது பற்றியும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். ஆனா இது யாரு எதிர்ப்பு இந்த மாதிரியான கூக்குரல் எழுப்புகிறார்கள்னு பார்த்தோம்னா, அவர்கள் மனதில் எந்த விதமான பக்தியும் இல்லை. அவர்களே வந்து பெப்சி போன்ற பானத்தை குடிப்பவர்களாக, பணத்தை வந்து ஃபேஷன் போன்ற அனாவசிய கேளிக்கைகளில் செலவழிப்பவர்களாக இருப்பார்கள். அவர்கள் அந்த பணத்தை சேமித்து அனாதை குழந்தைகளுக்கு கொடுக்கலாமே, யார் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இதனுடைய தாற்பயத்தை தெரியாமல் இதை விரோதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு சொல்லக்கூடிய ஒரு கூற்று இது. அதனால அதனுடைய உண்மையான தாற்பயம் என்ன என்பதை வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். பக்தர்களுக்காக வேதத்தில் வந்து சகசிரதாரா அப்படின்ற ஒரு சிந்தனை காணப்படுகிறது. அமிர்தத்தின் சகசிரதாரா, சகசிரதாரான 1000 அந்த நீரூற்று, அந்த வீழ்ச்சி, அந்த அமிர்தத்தினுடைய சகசிரதாரா பரமாத்மாவான ஸ்தம்பத்தை எப்பொழுதும் போஷிக்கிறது அப்படின்ற ஒரு வர்ணனை வந்து வருகிறது. இந்த மந்திரப்படியே பார்த்தோம்னா கோமாதா வந்து சகசிரதாராவின் ஊற்றுக்கண்ணாக விளங்குகிறாள். இதையே கருத்தில் கொண்டு பரமாத்மாவான சிவலிங்கத்தின் மீது சகசிரதாராவாக அந்த கோமாதானுடைய அமிர்தமான அந்த பால் வந்து அபிஷேகம் செய்யப்படுகிறது. இது வேதத்துல வந்து வரக்கூடிய ஒன்று. இந்த பசு, அந்த பால், இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்டம் அனைத்தையுமே படைத்தது யாருன்னு அந்த பரமாத்மா தான். அவனிலிருந்து தோன்றியதுதான் இவை அனைத்துமே. அந்த அந்த ஒரு நன்றி செலுத்தும் முகமாக அத்தகைய அந்த பரமாத்மாவிற்கு அவன் நமக்கு அருளி செய்த பல செல்வங்களில் சிலவற்றை நாம வந்து அவனுக்கே அர்ப்பணமாக்கி நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு அது வந்து ஜெகன்மாதா ஜெகத்பிதாவான சிவசக்திக்கு நம்மிடம் உள்ள உத்தமமான அனைத்தையும் அர்ப்பணம் செய்ய வேண்டும். அந்த சங்கல்பம் வந்து அன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த சிந்தனை வந்து தெய்வங்கள் மற்றும் மனிதர்கள் சம்பந்தமான மூல சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டது. எப்படின்னா, தெய்வங்கள் நமக்கு வேண்டிய அனைத்தையும், மழை, தானியம், பயிர் பச்சைகள், தானியங்கள் எல்லாவற்றையும் வந்து அவர்தான் வந்து படைத்து நமக்காக அளித்திருக்கிறார். நாம் அதை மறுபடியும் அவர்களுக்கு வந்து அர்ப்பணிக்கிறோம். சிவசக்தி நமக்கு வந்து ஆசீர்வாதமும் ஸ்திரத்தன்மையும் அதன் மூலமாக வழங்குகின்றனர். இது எப்படின்னா, நாம் வந்து நாமே உற்பத்தி பண்ணினதை ஏதோ ஒன்று கொடுக்கல, உங்களுடையதை உங்களுக்கே அர்ப்பணம் செய்கிறோம் என்ற உணர்வோடு நாம வந்து இதை அவர்களுக்கு வந்து அர்ப்பணிக்கிறோம். அது ஒரு நன்றி, அதன் மூலமாக நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிவ உபாசனை நம்மை முழுவதும் அந்த பக்தி மயமாக்குகிறது.
ஆளுமையில் உள்ள எதிர்மறை தன்மைகளை குறைத்து நேர்மறை தன்மைகளை அதிகமாக்குகிறது. மனதில் உற்சாகம் பொங்க வைக்கிறது. அதோடு நாம் சரியான பாதையில் செல்கிறோம் என்ற உறுதிப்பாட்டை நமக்கு தருகிறது. கண்டனம் தெரிவிப்பவர்கள் தங்களுடைய பணம், சக்தி மற்றும் நேரத்தை தேவையில்லாமல் வீணாக்குகிறார்கள். தர்மம் இல்லாமல் மனிதர்களுக்கும் மிருகத்திற்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அதனால அந்த மனதை சுத்தப்படுத்தும் திறன் மனிதனுக்கு மட்டுமே உண்டு. தர்மத்தின் வழி நடக்கும் அத்தகைய ஒரு ஆறாவது அறிவு மனிதனுக்கு மட்டுமே உண்டு. அதனால அதுவே நம்மை வேறுபடுத்துகிறது. அத்தகைய தர்மத்தை நம்ம கைவிடுவது என்றைக்குமே ஒரு ஆகாத காரியம். அதே போல செல்வம் என்பது நித்தியமானது அல்ல. இன்றைக்கு இருக்கோ நாளைக்கு போயிடும். செல்வத்தினுடைய பயன் எப்பொழுது முழுமையாக்கப்படுகிறது அப்படின்னா, எப்போ அதை தர்மத்திற்காக செலவழிக்கிறோமோ, எப்பொழுது அதை அந்த பரமாத்மாவிற்காக இறைவனுக்காக செலவழிக்கிறோமோ, அப்பொழுதுதான் அதற்கு ஒரு முழுமை கிடைக்கிறது. அப்பொழுதுதான் அது உண்மையான பலன் அதன் மூலமாக கிடைக்கிறது. அதனால இத்தகைய ஒரு விஷயங்களை நம்ம மனதில் கொண்டு அந்த ஒரு பக்தி உணர்வோடு நம்ம சிவராத்திரியை கொண்டாடுவோம். தினமும் பகவான் சிவனுடைய பூஜை, நாமஜபம், பாராயணம் ஆகியவற்றை செய்வோம். பாலபிஷேகம் செய்வோம் மற்றும் கோசாலைகளுக்கு தானம் செய்வோம். பசுக்களை பாதுகாப்போம். இது போன்ற தர்மத்தை விரோதிப்பவர்களை எதிர்த்து கண்டனமும் செய்வோம். ஏன்னா இந்த கண்டனமும் ஒரு வகையில் பகவானுக்கு செய்யப்படும் மாரக உபாசனை ஆகிறது. எப்படி தாரக உபாசனை செய்து பகவானுடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறோமோ அதே போல இது போன்ற கண்டனங்களையும் எழுப்பி அந்த மாரக உபாசனையின் மூலமாகவும் பகவானுடைய அருளை நாம் பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஆன்மீக அன்பர்களே, அதனால மகா சிவராத்திரி சுபதினத்தில் சிவபூஜை சம்பந்தமான செயல்பாடுகளின் சாஸ்திரம் மற்றும் சிவபூஜையை எதிர்ப்பவர்களை எதிர்த்து கண்டனத்தை எவ்வாறு தெரிவிப்பது, அதனுடைய உண்மையான விஷயங்கள் என்ன, இது போன்ற பல விஷயங்களை நாம் இன்றைக்கு தெரிந்து கொண்டோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் பகவான் சிவனுடைய அபார கருணையினால இன்றைய mahashivratri சிறப்பு சத்சங்கத்தின் மூலமாக இந்த விஷயங்களை, அரிய விஷயங்களை நாம் அனைவரும் தெரிந்து கொண்டோம். அவர்களுடைய திருவடி சரணங்களில் நாம் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.